அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Financial Management அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், என்ன கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான ஆன்சர் வந்து எப்படி வந்தது அப்படின்றது எல்லாம் ஒரு கிளியர் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் இடையில ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். Chapter eleven receivable management, publication is Margam publication, page number eleven point three four, exercise number three. Calculate the debtors turnover ratio and average age of debtors from the following data. இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம debtors turnover ratio வந்து எவ்வளோ, அதுக்கடுத்தது வந்து ஆவரேஜ் ஏஜ் ஆஃப் டெட்டார்ஸோடைய டேஸ் வந்து எவ்வளோ அப்படின்றத கால்குலேட் பண்ணணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சாப்டரோட டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம பார்த்துக்கலாம். Receivable Management அப்படின்றது யூஸ்வலாக கம்பெனி வந்து கிரெடிட் சேல்ஸ் பண்ணுவாங்க. கேஷ் சேல்ஸ் மட்டும் பண்ண மாட்டாங்க, கிரெடிட் சேல்ஸும் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகணும் அப்படின்னா ரெண்டு சேல்ஸுமே இருந்தால் தான் அவங்களால வந்து கஸ்டமரை வந்து கேப்சர் பண்ண முடியும். அதனால கிரெடிட் சேல்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கம்பெனி வந்து ஒரு டெட்லைன் வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு ரீபேமெண்ட் வந்து லேட்டராக தருவாங்க. அப்போ கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட கடனுக்கு பொருளை வாங்கிட்டு போயிருப்பாங்க. அப்போ ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் அப்படி சொல்லிட்டு ஏதாவது ஒரு டைம் பீரியட் வந்து தருவாங்க. ஸோ அப்போ அது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த டியூ டேட்டுக்கு அப்புறமேட்டு கஸ்டமர் கிட்ட இருந்து காசை கலெக்ஷன் பண்ணணும். ஸோ அப்போ இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு தனியாக வந்து அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு வந்து டீம் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அப்போது இந்த டீட்டெயில்ஸ், அதாவது எக்ஸாக்டாக எவ்வளோ நாள் வந்து நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கலாம், அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம எப்படி என்னென்ன பேசிஸில் நம்ம அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக வந்து அக்கௌண்ட்ஸில் மென்ஷன் ஆகணும். ஸோ அதை பற்றின ஸ்டடி தான் வந்து பார்த்திங்கன்னா Receivable Management. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா first debtors turnover ratio அப்படின்னு சொல்லிட்டு, டெட்டார்ஸ் டேர்ன் ஓவர் ரேஷியோ அப்படின்னா டெட்டார்ஸ் அப்படின்னா கடனாளிகள் தமிழில், டேர்ன் ஓவர் அப்படின்னா சைக்கிள்கள். ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை வந்து நம்ம கஸ்டமர் கிட்ட இருந்து நம்ம க காசு வாங்குறதுக்காக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம், ஃபைவ் டைம்ஸா, ஃபோர் டைம்ஸா, த்ரீ டைம்ஸா அப்படின்றத வந்து நம்ம இது பண்ணிக்கணும். இன்கேஸ் மந்த்லி ஒன்ஸ் அப்படின்னா டுவெல் டைம்ஸ் வரும். So in case three months once அப்படின்னா ஃபோர் டைம்ஸ் வந்து வரும். ஸோ இப்போ in case six months once அப்படின்னா டூ டைம்ஸ் வரும். இது மட்டும் அப்படியே எக்ஸாக்டாக அது மட்டும்தான் வர வராது, நம்பர் ஆஃப் டேஸை பொறுத்து மாறும். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு தடவை, தேர்ட்டி டேஸ்க்கு ஒரு தடவை, இல்லை சிக்ஸ்டி டேஸ்க்கு ஒரு தடவை, ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு தடவை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சைக்கிள்கள் இருக்கும். ஸோ அப்போ நம்ம அது வந்து இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எத்தனை தடவை நம்ம நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து நம்ம கஸ்டமர் கிட்ட இருந்து நம்ம என்ன பண்ணுறோம், டைம் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு வருஷத்தில் எவ்வளோ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எந்த டேஸ் பீரியடில் நம்ம அவங்க கிட்ட இருந்து கேஷை கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். அது அடுத்தது average age of debtors. Average age of debtors அப்படின்னா டெட்டார்ஸ் கலெக்ஷன் பீரியட் அப்படின்னு அர்த்தம். கலெக்ஷன் பீரியட்னா அதாவது நம்ம நாற்பத்தஞ்சு நாள் கொடுக்குறோமா, ஐம்பத்தஞ்சு நாள் கொடுக்குறோமா, ஐம்பத்தி ரெண்டு நாள் கொடுக்குறோமா, அதாவது நம்ம வந்து நம்ம தோராயமாக சொல்லிட முடியாது. இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு டேஸ் வந்து வரும். அந்த out of three sixty five டேஸில் வந்து வரும். ஸோ அந்த டேஸை தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்சராக நம்ம கொடுக்கணும். இப்போ டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள். கேஷ் சேல்ஸ் ஒரு சிக்ஸ் லேக்ஸ் வந்து இருக்குது. டோட்டல் சேல்ஸ் வந்து ஒரு டுவெல் லேக்ஸ் இருக்குது. பில்ஸ் ரிசீவபிள் One one two thousand eight, அதாவது ஃபர்ஸ்ட் ஜனவரின்னு கொடுக்குறாங்க அப்படின்னாலே அது வந்து ஓப்பனிங் பேலன்ஸாக தான் இருக்கும். அப்போ opening balance of bills receivable வந்து forty five thousand. Bills receivable thirty first twelve two thousand eight, thirty first twelve, thirty first March இதெல்லாம் வருது அப்படின்னா அதெல்லாம் வந்து க்ளோசிங் பேலன்ஸாக இருக்கும். அப்போ closing balance of bills receivable வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட். அதே மாதிரி டெட்டார்ஸும் டெட்டார்ஸ் வந்து one one two thousand eight அப்படின்றது வந்து ஓப்பனிங் டெட்டார்ஸு எயிட்டி தௌசண்ட் இருக்குது. அதுக்கு thirty first twelve two thousand எயிட்டை வந்து பார்த்திங்கன்னா க்ளோசிங் டெட்டார்ஸு க்ளோசிங் பேலன்ஸ் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா. So assume three sixty days in year. கொஸ்டினில் அவங்களே சொல்லிட்டாங்க, நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுக்கக்கூடாது, முந்நூற்றி அறுபத்தி நாலு வந்து ஒரு வருஷத்துக்கு நம்பர் ஆஃப் டேஸாக கால்குலேஷனுக்கு எடுத்துக்கணும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா calculation of credit sales. Credit சேல்ஸோட தமிழ் meaning வந்து பார்த்தீங்கன்னா கடன் விற்பனை. அப்போது கிரெடிட் சேல்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா total sales minus cash sales, அதாவது மொத்த விற்பனையிலிருந்து ரொக்க விற்பனையை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு மீதமுள்ள தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கடன் விற்பனை, அதாவது கிரெடிட் சேல்ஸு. கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் லேக்ஸ் பன்னெண்டு லட்ச ரூபா வந்து டோட்டல் சேல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கேஷ் சேல்ஸ் வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா கொடுத்துருப்பாங்க. அப்போ பன்னெண்டு லட்ச ரூபாயில் ஆறு லட்ச ரூபா நம்ம கழிச்சோம் அப்படின்னா மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு லட்ச ரூபா இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் சேல்ஸு. அடுத்தது step number two, calculation of average accounts receivable. Average accounts receivable அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட்ஸ் ரிசீவபிள்னா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும். Accounts Receivable அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா accounts receivable equal to bills receivable plus sundry debtors. இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சேர்ந்ததுக்கு பேர் தான் வந்து Accounts Receivable. ஸோ அப்போ ஆவரேஜ் Accounts Receivable அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஸோ டெட்டார்ஸோட ஓப்பனிங் க்ளோசிங் ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஓப்பன் பில்ஸ் ரிசீவபிளோட ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், ரெண்டுத்தையும் தனித்தனியாக நம்ம டிவைட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நம்ம ஆவரேஜ் அக்கௌண்ட்ஸ் ரிசீவபிளுக்கு வந்து இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணிக்கலாம். ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூமரேட்டரில் ஒரு ப்ராக்கெட் வந்து ஓப்பன் பண்ணிப்போம். அதில் opening debtors plus closing debtors ரெண்டு அமௌண்ட்டையும் நம்ம கூட்டிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு ப்ளஸ் சிம்பிள் யூஸ் பண்ணிவிட்டு தென் இன்னும் ஒரு ப்ராக்கெட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ அதில் opening bills receivable plus closing bills receivable. So கொஸ்டினில் வந்து நம்ம எது வந்து ஓப்பனிங் பில்ஸ் ரிசீவபிள், அதுக்கடுத்தது opening debtors, closing debtors, closing bills ரிசீவபிள்னு சொல்லிட்டு நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அங்கே மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய டேட்டு. ஸோ எந்த ஒரு இதுக்கு டேட்டாக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜனவரி, ஃபர்ஸ்ட் ஏப்ரல் இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து ஓப்பனிங் பேலன்ஸை இண்டிகேட் பண்ணுது. Thirty first twelve, thirty first March அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா அது வந்து க்ளோசிங் பேலன்ஸை வந்து இண்டிகேட் பண்ணுது. ஸோ அப்போ நம்ம வந்து ஆஸ் பர் the data நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கொஸ்டினை பேஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டேட்டாஸ் கொஸ்டினில் எண்பதாயிரரூவா கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் க்ளோசிங் டேட்டாஸ் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா, அது ரெண்டுத்தையும் மென்ஷன் பண்ணிப்போம். ப்ளஸ் அடுத்த ப்ராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா opening bills receivable forty five thousand கொஸ்டினில் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங் பில்ஸ் ரிசீவபிள் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இப்போது டெட்டார்ஸ் ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங்கை நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து டூ லேக்ஸ் வருது. அதேமாதிரி bills receivable opening and closing add பண்ணும்போது நமக்கு வந்து two lakhs sorry one lakhs வந்து நமக்கு வருது.
ஸோ இப்போ நம்ம நியூமரேட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். டூ லேக்ஸ் ப்ளஸ் ஒரு ஒன் லேக் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து த்ரீ லேக்ஸ் வந்து வரும். ஸோ த்ரீ லேக்ஸை நம்ம ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டால் டிவைட் பண்ணணும். அப்போ ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா வரும். ஆவரேஜ் அப்படின்னாலே ஏதாவது ரெண்டு வேல்யூவை ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ அதனால் இதில் ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணியிருக்கிறோம். அப்போ ஆவரேஜ் Accounts Receivable வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அடுத்தது step number three, calculation of debtors turnover ratio. So டெட்டாஸ்னா கடனாளிகள், டேர்ன் ஓவர் அப்படின்னா சுழற்சி விகிதம், கடனாளிகளின் சுழற்சி விகிதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது டேர்ன் ஓவர் அப்படின்னா ஒரு சைக்கிள் பீரியட், ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை இந்த சுழற்சி வந்து நடக்குது, எத்தனை தடவை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டெட்டாஸுக்கு வந்து டைம் பீரியட் கொடுக்குறோம் அப்படின்றது வந்து நம்ம கால்குலேட் பண்ணுறது தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு நம்ம கேப் கொடுக்குறோம் அப்படின்னா ஃபோர் டைம்ஸ் வந்து வரும். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கொடுக்குறோன்னா டூ டைம்ஸ் வந்து வரும். இல்லை எவ்ரி மந்த் கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன வரும், டுவெல் டைம்ஸ் வரும். ஆனால் இது வந்து எக்ஸாக்டாக மந்த் எண்டு இந்த மாதிரி தான் வரும் அப்படின்றதுலாம் எதுவும் கிடையாது. நம்பர் ஆஃப் டேஸை பொறுத்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா மாறும். ஸோ இப்போது நம்ம டெட்டாஸ் டேர்ன் ஓவர் ரேஷியோ வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா debtors turnover ratio equal to credit sales divided by average accounts receivable. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட டேட்டாவை எல்லாத்தையும் ஸ்டெப் நம்பர் ஒன்று டூவில் இருக்கக்கூடிய டேட்டாவை எடுத்துகிட்டு வந்து இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். நியூமரேட்டரில் கிரெடிட் சேல்ஸு ஸ்டெப் நம்பர் ஒன்னில் கண்டுபிடிச்சிருப்போம், ஆறு லட்ச ரூபா வந்து நம்மக்கிட்ட இருக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ் Accounts Receivable வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றரை லட்ச ரூபா நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ அப்போ ஆறு லட்சத்தை நம்ம ஒன்றரை லட்சத்தால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபோர் வரும். எப்போவுமே டேர்ன் ஓவர் ரேஷியோ அந்த மாதிரி, அதாவது asset turnover ratio, debtors turnover ratio, creditors turnover ratio, எந்த டேர்ன் ஓவர் அப்படின்ற வார்த்தை வந்தாலே நம்ம வரக்கூடிய ஆன்சருக்கு பக்கத்தில் டைம்ஸ்ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கணும். டைம்ஸ் அப்படின்னும் போது எத்தனை தடவை அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது. அடுத்தது step number four, calculate average age of debtors. டெட்டார்ஸுக்கு போயிட்டு ஏதாவது வயசு இருக்கா அப்படிலாம் எதுவும் கிடையாது. இந்த இடத்துல ஏஜ் ஆஃப் டெட்டார்ஸ் அப்படின்றது வந்து கலெக்ஷன் பீரியட், டெட்டார்ஸ் கடன் கலெக்ஷன் பீரியட், கடனாளிகள் கிட்ட இருந்து நம்ம கடனை வ வசூலிக்கக்கூடிய நாள், இடையில எவ்வளோ நாள் கொடுக்குறோம், அந்த தவணை நாள் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ஆஃப் டெட்டார்ஸ்னு அர்த்தம். ஸோ அப்போ அந்த சராசரி நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ ஆவரேஜ், அதாவது average age of debtor is also known as average collection period. So நம்மளுக்கு வந்து நம்ம நம்பர் ஆஃப் டேஸில் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதாவது கால்குலேஷன் வந்து ரிசல்ட் வந்து டேஸ் கால்குலேஷனுக்கு நம்ம எடுத்துப்போம். இப்போ இதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா average collection period in days equal to three sixty divided by debtors turnover ratio. எப்பவுமே வருஷம் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் தானே வரும். லீஃப் இயர் இருந்ததுன்னா த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் தானே வரும். ஏன் த்ரீ சிக்ஸ்டி டேஸ் நம்ம போட்டு இருக்கிறோம் அப்படின்னா கொஸ்டின்லேயே சொல்லிட்டாங்க முந்நூற்றி அறுபது நாளை வந்து நீங்கள் கால்குலேஷனுக்கு எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ கொஸ்டினில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். கொஸ்டினில் எதுவுமே சொல்லலை அப்படின்னா தான் நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் வந்து எடுக்கணும். இன்கேஸ் கொஸ்டினில் இயர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த இயரை நம்ம ஃபோரால் டிவைட் பண்ணி நாலால் வகுத்து அதில் பாயிண்ட் வராமல் இருந்தது அப்படின்னா, அதாவது தசம புள்ளி எதுவும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம லீப் இயராக கன்சிடர் பண்ணி முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் எடுக்கணும். ஸோ இவங்களே கொஸ்டினில் முந்நூற்றி அறுபது நாள் தான் எடுக்கணும்னு சொன்னதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், முந்நூற்றி அறுபது நாள் எடுத்திருக்கிறோம். Then divided by debtors turnover ratio. இங்கே என்ன எவ்வளோ இருக்குது, ஃபோர் ஃபோர் டைம்ஸ்னு இருக்கா? அப்போ அந்த ஃபோரை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கால்குலேஷனுக்கு எடுத்துப்போம். அப்போது ஆவரேஜ் கலெக்ஷன் பீரியட், அதாவது ஆவரேஜ் ஏஜ் ஆஃப் டெட்டார்ஸ்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், த்ரீ சிக்ஸ்டி டேஸ் கொஸ்டினில் சொன்னதுனால எடுத்துட்டோம், அதை நியூமரேட்டரில் மென்ஷன் பண்ணிட்டோம். Four times debtors turnover ratio வந்து ஸ்டெ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டெப், அதாவது ஸ்டெப் நம்பர் த்ரீல நம்ம கண்டுபிடிச்சிருக்கக்கூடியது வந்து ஃபோர். அப்போ ஃபோரால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா, அதாவது ஃபோர் டைம்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபோரால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நைன்ட்டி அப்படின்றது வரும், நைன்ட்டி டேஸ். அப்போ தொண்ணூறு நாள் அப்படின்னும் போது நம்ம நார்மலாக முந்நூற்றி அறுபது நாளை வந்து தொண்ணூறால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா த்ரீ மந்த்ஸ் இல்லை மூணு மாதம் அப்படின்ற மாதிரி எடுத்துப்போம். ஸோ ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுறோம், கஸ்டமருக்கு நம்மக்கிட்ட கடனுக்கு பொருளும் வாங்கிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தோராயமாக வந்து ஒரு மூணு மாதம் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது வீடியோ வாட்ச் பண்ணும்போது லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து என்னால் ஃபர்தராக உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ண முடியும். அதுக்கடுத்தது இதே மாதிரியான வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா காமெண்ட் பாக்ஸில் வந்து பிளேலிஸ்ட் இதோடைய இது சம்மந்தமாக இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் அதோட பிளேலிஸ்ட்டை வந்து பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதாவது ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருப்பேன். நீங்கள் அங்கே பார்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோவோட தொடர்ச்சியை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்தது நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் ஆப்ஷன் வந்து இருக்குது. If you need, if you are interested, உங்களுக்கு தேவைப்படுது, அதாவது நீங்கள் வந்து இப்போ ஏதாவது படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து சம்மு தேவைப்படுது, அந்த பர்டிகுலர் சம்மு. அதுக்கடுத்தது இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து டவுட் வருது அப்படின்னா ஏதாவது ஒரு சம்மு சீக்கிரமாக சால்வ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மெம்பர்ஷிப் ஆனீங்க அப்படின்னா, ஸோ அதாவது வெறும் மார்க்கம் பப்ளிகேஷனுடைய புக்கு மட்டும்தான், அதர் பப்ளிகேஷன் கிடையாது. மார்க்கம் பப்ளிகேஷன் புக்கில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸு, அதுக்கடுத்தது இன்கம் டேக்ஸு, ஸோ இதோடைய சால்வ்டு ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோ ஃபார்மேட்டில் வந்து வரும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லேயோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராம் சேனல் வந்து நான் அதோட லிங்க் வந்து கொடுத்துருப்பேன், நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து இருக்கும். ஸோ டெலிகிராம் சே சேனலோட லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் டெலகிராமுக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா டெலகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலராக நோட்ஸ், நீங்கள் கேட்கக்கூடிய நோட்ஸ் வந்து நான் அனுப்புவேன். ஸோ மெம்பர் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எய்தர் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சப்ஜெக்ட் நேமு, அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எந்த சாப்டரு, அதுக்கடுத்தது பேஜ் நம்பர், அடுத்தது கொஸ்டின் நம்பர், இதை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அந்த அதுக்கான வீடியோ வந்து யார் மெம்பராக இருக்கிறீங்களோ அந்த மெம்பர்ஸ்க்கு வந்து அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஷேர் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு அது வேணும், அவைலபிள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா மெம்பர்ஷிப்பாக மாறுறதுக்கு.